சூனியக்காரர்களை ஜின்களை நாடுவார்கள் என்பதற்கான சஹீஹ் புகாரில் வரக்கூடிய அருமையான ஒரு ஆதாரம் நீங்கள் பார்க்கலாம். மூவாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறாவது இலக்கம். உமர் அவர்கள் ஒரு விஷயத்தை பற்றி நான் இதை குறித்து இப்படி கருதுகிறேன் என்று சொல்ல என்று சொல்ல நான் கேட்பேனாயின் அந்த விஷயம் அவர்கள் கூறியதை போன்றுதான் இருக்கும். ஒருமுறை உமர் அலி அவர்கள் வந்து தம் இடத்தில் அமர்ந்திருந்த போது அழகான ஒருவர் அவர்களை கடந்து சென்றார். அப்போது அவங்க ஒன்று நான் இவர் அஞ்ஞான காலத்தில் வந்து இருப்பவர் என்று நினைத்து தவறாக இருக்க தவறு தவறாக இருக்க வேண்டும், அல்லது நான் நினைத்தது சரியாக இருக்கின்றால் இந்த மனிதர் தன் பழைய அறியாமை காலத்து மார்க்கத்திலேயே இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அறியாமை காலத்து அம்மக்களுக்கு குறி சொல்பவராக ஜோதிடனாக அவர் இருந்திருக்க வேண்டும். அந்த மனிதரை என்கிட்ட கொண்டு வாங்கன்னு சொன்னோடனே அவர் வந்து கேட்குறாரு அந்த மனிதர்கிட்ட, முன்பு அவர் சொன்னது போலயே கேட்குறாரு சந்தேகத்தில். தன்னை பற்றி உமர் முன்வைத்த சந்தேகத்தினால் வெறுப்படைந்தவராக அவர் என்ன சொன்னார், இன்று ஒரு முஸ்லிமான மனிதருக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பு போன்று நான் எப்போதும் பார்த்ததில்லை என்று சொன்னார். நீ எனக்கு வந்து அறியாமை காலத்தில் நடந்த செய்தியை சொல்லித்தான் ஆகணும் என்று நான் விரும்புகிறேன் என்று உமர் அவர்கள் கூறினார்கள். அதற்கு அவர் வந்து நான் அறியாமை காலத்தில் அந்த மக்களுக்கு ஜோசியக்காரனாக குறி சொல்பவனாக இருந்தேன். உமர் உன்னுடைய என்ன கேட்டாங்கன்னா, உன்னுடைய பெண் ஜின் உன்னிடம் கொண்டு வந்த செய்தியிலேயே மிகவும் வியப்புக்குரிய செய்தி எதுன்னு கேட்டதற்கு அந்த மனிதர் சொன்னார், நான் ஒரு நாள் கடை வீதியில் இருந்தபோது ஒரு பெண் ஜின் என்னிடம் வந்து அது அதுக்கிட்ட ஒரு பீதி இருந்தது, பீதியான ஒரு நிலை இருந்தது. அப்போது ஜின்கள் அடைந்துள்ள அச்சத்தை நீங்கள் பார்க்கவில்லையா? அவை மேலுலக செய்திகளை ஒட்டு கேட்க முடியாமல் தோல்வியுற்று திரும்புவதால் அடைந்துள்ள நிராசையையும் நீங்கள் பார்க்கலையா? அவை வாலிப ஒட்டகங்களையும் அவற்றின் சேண இருக்கையின் கீழே விரிக்கப்படும் துணியையும் பின்பற்றி செல்வதை காணவில்லையா என்று கேட்டது என்று கூறினார். உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து இவர் உண்மை கூறினார். நான் காபாவில் இணை வைப்பார்களுடைய கடவுள் கடவுள் சிலைகளுக்கு அருகே தூங்கி கொண்டிருப்பேன். ஒருவர் காளை கன்று ஒன்றை கொண்டு வந்து பலி கொடுத்து அதை அறுத்தார். அப் அப்போ வந்து ஒரு அசரீரி குரல் ஒன்று வந்தது. அதை விட கடுமையான குரலில் குரல் கொடுப்பவர் யாரையும் நான் செவிமடுத்ததே இல்லை. அது பகிரங்கமாக பகைத்து கொண்டவரே, வெற்றிகரமான ஒரு விஷயம் பேச்சு திறனுள்ள ஒருவர் அல்லாவே வணக்கத்திற்குரியவன், உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்வார் என்று குரல் கொடுத்தது. உடனே இணை வைக்கும் மக்கள் குதித்து எழுந்தார்கள். நான் இந்த மர்ம குரலுக்கு பின்னால் என்ன உள்ளது என்பதை அறிந்து கொள்ளாமல் விடமாட்டேன் என்று சொன்னேன். பிறகு மீண்டும் அந்த அசரீரி பகிரங்கமாக பகைத்து கொண்டவரே, வெற்றிகரமான ஒரு விஷயம் பேச்சு திறனுள்ள ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் தான் வணக்கத்துக்குரியவன், வேறு யாரும் கிடையாது என்று சொல்வார் என்று குரல் கொடுத்தது. நான் எழுந்து சென்று விட்டேன். சிறிது காலத்துக்குள்ளாகவே இதோ ஒரு நபி நபி ஒருத்தர் வந்துட்டார் என்று சொல்லப்பட்டது. இதிலேருந்து என்ன தெரியுது? சூனியக்காரர்கள் ஜின்களை வைத்து வேலை வாங்குவார்கள், ஜின்களை நாடுவார்கள் தங்களுடைய சூனியத்தை செய்வதற்கு.